வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் திருச்செங்கோடு நாமக்கல் சாலை இளையாம்பாளையத்தில் எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் உஞ்சனை ஊராட்சி சாலப்பாளையம் கிளை செயலாளர் சங்கர் அவர்களது P V M bakes and cakes கடை திறப்பு விழா, திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஆய்வகத்திற்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தை அதிகாரிகளுடன் ஆய்வு, திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை வளாகத்தில் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு இணையாக திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை புதிதாக கட்டப்பட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காணொலி வாயிலாக ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறக்க இருப்பதை தொடர்ந்து திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட்டு பின்பு செய்தியாளர்களை சந்திப்பு. திருச்செங்கோடு அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் கட்டுமான பணியினை அரசு அதிகாரிகளுடன் ஆய்வு. திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கான இடத்தினை நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை. திருச்செங்கோடு நகராட்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வணிக வளாக கட்டுமான பணிகளை அரசு அதிகாரிகளுடன் ஆய்வு என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற அலுவலகத்தில் எலச்சிபாளையம் ஒன்றியம் மண்டக்காபாளையம் ஊராட்சி பாரதி நகர் பகுதி பொதுமக்களை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு மனு பெற்றுக் கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த மக்கள் எம் எல் ஏ அவர்களை சந்தித்து அவர்களது வார்டுகளில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக ஆலோசித்தனர். அதனைத் தொடர்ந்து திருச்செங்கோடு நகராட்சி ஏழாவது வார்டு சட்டையம்புதூர் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி அவர்கள் மாற்றுத்திறனாளிக்கான தள்ளுவண்டி வேண்டி கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தள்ளுவண்டி வழங்கினார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்து யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம், எதிர்பார்த்ததை விட சிறப்பாக சர் பணிகள் மேற்கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதில். மகளிர் உலக கோப்பையின் இறுதிப் போட்டியில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது. உலக கோப்பையில் இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டம் வெல்வது இதுவே முதல் முறை. பாகிஸ்தான், ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அணு ஆயுத சோதனை நடத்தி வருவதாக ட்ரம்ப் தகவல். அமெரிக்காவின் பாதுகாப்பு கருதி அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கப் போவதாகவும் அறிவிப்பு. ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் இரண்டு வாரங்களில் குடிநீர் வறண்டு போகும் அபாயம். மழைப்பொழிவு நூறு சதவிகிதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக நீர் நிறுவன இயக்குனர் பெக்சாத் பார்சா தகவல்.
கோவை விமான நிலையம் பின்புறம் காரில் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்து தப்பி ஓடிய மூவரை பிடிக்க தனிப்படைகள் அமைப்பு. உடனிருந்த இளைஞரை தாக்கி மாணவியை தூக்கிச் சென்று இக்கொடுமையை செய்துள்ளனர். காயமடைந்த ஆண் நண்பர் அளித்த புகாரின் அடிப்படையில் மாணவியை மீட்ட பீளமேடு போலீசார் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.